அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் பத்மாவதி, இடைநிலை ஆசிரியை, ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, கொத்தனூர், வீரபாண்டி ஒன்றியம், சேலம் மாவட்டம். எங்கள் பள்ளியில் இருக்கிற குழந்தைகளின் குரல்களை சென்ற ஆண்டில் நிறைய பதிவு பண்ணியிருக்கேன். இந்த ஆண்டிலும் குழந்தைகள் வந்து அவங்களுடைய குரல்களை பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த இணையவழி கல்வி வானொலியில் அவங்க குரல்களை பதிவு பண்ணும் பொழுது பார்த்திங்கன்னா அவங்களுடைய சொந்த நடையிலையும் பேசுகிறாங்க, இந்த பேச்சு போட்டு மாதிரி. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, நம்மளாலையும் பேச முடியும், நம்மளாலையும் படிக்க முடியும் அப்படின்ற எண்ணம் உருவாகுது. படிக்காத குழந்தைங்க கூட நம்மளால் படிக்க முடியும்ன்ட்டு அதை படித்து சொல்கிறாங்க. அப்போ அந்த படித்தல் திறன் வந்து அதிகரிச்சிருக்குது. அதே மாதிரி அவங்களுடைய குரலை வந்து பார்த்திங்கன்னா பெற்றோர்கள் கேட்குறாங்க. அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், நம்ம குழந்தைங்களினுடைய குரல் இந்த இணையவழி கல்வி வானொலியில் ஒளிபரப்பாகுது, எல்லாரும் வந்து அதை வந்து கேட்குறாங்க. அப்போ அவங்களுக்கு அது ஒரு சந்தோஷம். பொதுவாக பார்க்கும் பொழுது குழந்தைங்களினுடைய படித்தல் திறன் அதிகரிக்கிறதுக்கு இந்த இணையவழி கல்வி வானொலி வந்து ரொம்ப வந்து உதவியாக இருக்குது. அதனால் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே நேரத்தில் இந்த கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்கு வாய்ப்பளித்தமைக்கும் நன்றியை தெரிவி.